இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாயிட்டிருக்கு. அதாவது யார் இந்த அருண்ராஜ், வெளியான பரபரப்பு பின்னணி அப்படின்னு சொல்லி. அதாவது தவெகவில் சமீபத்தில் அருண்ராஜ் அப்படின்னு ஒரு நபர் இணைந்திருந்தார் இல்லையா, அவர் யார் அப்படிங்கிறது பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வருமான வரித்துறை அதிகாரியாக பணியாற்றிய போது விஜய் மீது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த வருமான வரி சோதனையின் தலைமை அதிகாரியாக செயல்பட்டார். பின்னர் அந்த வழக்கு நீர்த்து போனது. அப்போது முதல்தான் இவருக்கும் விஜய்க்கும் நெருக்கம் ஏற்பட்டது. அப்போதே இருவரும் தங்களது எதிர்கால அரசியல் ஆசையை பரிமாறிக்கொண்டனர். தனது செல்வாக்கு, பாஜக தொடர்புகளை பயன்படுத்தி தவெகவிற்கு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய இவர் உதவியதால் உயர் அதிகாரிகளின் கோபத்திற்கு உள்ளாகி தனது பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது தவெகவில் இணைந்துள்ளார் அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. ஓ, இதுதான் காரணமா அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் பல பேர் பல விஷயங்களை கிளறிட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.